சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Annamalai வந்து மாற்றப்படலாம் அல்லது மாற்றலாம் அப்படின்ற அவங்க முடிவுக்கு வர்றதுக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியமான காரணம். Annamalai க்கும் AmitShah வுக்கும் மோடிக்கும் வந்து கருத்து வேறுபாடு இல்லை. திமுகவை தோற்கடிக்கணுன்றதுல கருத்து வேறுபாடு இல்லை. போன தேர்தல் போல இந்த தேர்தலில் வந்து Annamalai யின் முடிவுகளை கேட்டுக்கொண்டு நம்ம வந்து நடக்க முடியாது. Annamalai வந்து பதவியேற்ற பிறகு என்ன செஞ்சார்? மீடியாவை அடிக்கடி சந்தித்தார், நிறைய கான்ட்ரவர்சியாக வந்து பேசினார். ஆனால் அவர் எடுத்த போராட்டங்கள் ஏதாவது ஒன்றாவது வெற்றி அடைந்ததா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
யதார்த்தம் வந்து என்னன்றது வந்து நம்மளை விட வந்து BJP யினுடைய தலைமைக்கு வந்து நல்லாவே தெரியும். இப்போ Annamalai என்னதான் போட்டு உருட்டினா கூட Annamalai வந்து பதவியேற்ற பிறகு என்ன செஞ்சார்? மீடியாவை அடிக்கடி சந்தித்தார், நிறைய கான்ட்ரவர்சியாக வந்து பேசினார். ஆனால் அவர் எடுத்த போராட்டங்கள் ஏதாவது ஒன்றாவது வெற்றி அடைந்ததா? அவர் இருக்கிறதுனால பெரிய லாபமும் இல்லை.
ட்விட்டர் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் பொழுது Annamalai தான் தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஹேஷ்டேக்ஸாக நம்ம பார்க்குறோம். ஒருவேளை மாற்றப்பட்டார் அப்படின்னா தமிழக பாஜக ரெண்டா உடையும் அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள் சொல்றாங்க. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா? புதிய தலைவராக ஒருவேளை வானதி அவர்கள் அந்த ரேஸ்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க, நயினார் இந்த ரேஸ்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. இவர்கள் இந்த ஆப்ஷன் அவங்க தேர்ந்தெடுப்பாங்களா தேசிய தலைமை? இல்ல திருமுருகனும் சரி அல்லது Annamalai யும் சரி திடீர்னு ஒரு புது முகத்தை தான் அறிமுகப்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கா பாஜக? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் Naadhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
மோடியினுடைய ஆர்எஸ்எஸ் அலுவலக விசிட் கிட்டத்தட்ட ஒரு 11 ஆண்டுகள் கழித்து ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போயிருக்காரு. ஆனால் மோடி அவர்கள் மாற்றப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே கட்சியை சேர்ந்த எம்பியான சஞ்சய் ராவத் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. உண்மையா அந்த மாதிரி ஒரு மாற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
மோடி AmitShah கும்பலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து லார்ஜர் தென் ஆர்எஸ்எஸ். நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை மாற்றுவாங்க அப்படின்னு கேட்குறதே ஒரு பெரிய பொருட்பிழை. ஏன் அப்படின்னு சொன்னால், 2014 அவர் பிரதமர் ஆனதிலிருந்தே அவர்கள் முழுக்க முழுக்க முன்னிறுத்துவது வந்து மோடியினுடைய இமேஜ் தான். 3 பாராளுமன்ற தேர்தல், இடையில் நடந்த பல சட்டமன்ற தேர்தல் எல்லாத்தையும் அவங்க மோடியை தான் முன்னிறுத்துகிறாங்க. 2014 தேர்தல்லையே கூட குஜராத் மாடலில் வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தான் பிரதமர் மோடியை வந்து வேட்பாளராக முன்னிறுத்துகிறாங்க.
அதாவது வந்து மோடி வந்து குஜராத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்காக இருந்து அப்புறம் வந்து அவர் டெபுடேஷனில் வெளியே போய் நாக்பூர் போகிறாரு. அப்புறம் வந்து அவரை வந்து BJP க்கு அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது கேசுபாய் பட்டேல் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் உட்கட்சி பிரச்சனையில் வந்து அவர் வீழ்த்தப்படுகிறார். அதன் பிறகு இவர் லாபி செஞ்சு தான் முதலமைச்சராக வந்து வாராரு. இறந்து போன அவுட்லுக்கினுடைய ஆசிரியர் வினோத் மேத்தா வந்து அதை பதிவு பண்ணியிருக்கார். அவங்க ஆஃபீஸ்க்கு வருவாராம், வந்து இந்த லாபி வேலைகளை வந்து அவர் சொல்லுவார், செய்வார். தன்னை பற்றி ஸ்டோரி வரணும், அடுத்த கேண்டிடேட் வந்து சிஎம் கேண்டிடேட் வந்து தான் தான் அப்படின்ற முறையில் முன்னிறுத்தப்படணும். அப்படி லாபி செஞ்சு தான் அவர் சிஎம்மாக வந்து வராரு. அப்புறம் குஜராத் ரைட்டு 2002. அதுக்கு பிறகுமே அவர் 2-3 தடவை வந்து சிஎம்மாக தெரிவு செய்யப்படுறாரு. இவர் சிஎம்மாக தெரிவு செய்யப்படும் போதே அவருக்கும் குஜராத்தில் இருக்கக்கூடிய பனியா முதலாளிகள், அதானி உள்ளிட்ட பனியா முதலாளிகளுக்கு வந்து நெருக்கமானவராக அறியப்படுறாரு. அவங்களுக்கு சிறப்பு பொருளாதார மண்டலம், அவங்களுக்கு தேவையான வசதிகள், இப்படி ஒரு பாண்டிங் வந்து அவங்களுக்குள்ள வந்துடுது. அதனால் குஜராத் பனியா முதலாளிகளால் முன்னிறுத்தப்பட்ட வேட்பாளர் தான் பிரதமர் மோடி. அதானியினுடைய விமானத்தில் தான் அவர் 2014 தேர்தலையே பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இருந்த காலத்தில் கூட நீங்கள் சொன்னது போல் ஆர்எஸ்எஸ்ஸுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்ததுன்னு சொல்லலாம். ஆர்எஸ்எஸ் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, சங்க பரிவாரத்தின் தாய் அமைப்பு. மற்ற அமைப்புகள் BJP வந்து அரசியலுக்கு, விஸ்வ இந்து பரிஷத் வந்து மதத்துக்கு, பஜ்ரங் தள் வந்து இளைஞர்களுக்கு, அப்புறம் பெண்களுக்கு வந்து ராஷ்டிரிய சேவிகா சமிதி, வனவாசி மக்களுக்கு சேவா பாரதி, வித்யா பாரதி பள்ளிக்கூடம், அப்புறம் பிஎம்எஸ்ன்றது தொழிலாளிகளுக்கு, இப்படி பல அமைப்புகள் வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் BJP ஒரு துறையாக வந்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒன்ஸு மோடி AmitShah அந்த டீம் வந்து பவரை கேப்சர் பண்ண பிறகு BJP யினுடைய அதிகார மட்டம் என்பது மிக உயரத்தில் வந்து போயிடுது. அதுக்கு பிறகு அந்த டீம் எடுக்க வர முடிவு மட்டும்தான் அப்ளை வந்து ஆகும்.
இல்லை, அது 2019 தேர்தல் அவங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைச்சது, அந்த காலகட்டம் வேற. ஆனால் இப்போ பெரும்பான்மை குறைந்த காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்க்கு இணக்கமாக போக வேண்டிய நிலைமையில மோடி AmitShah வந்திருக்காங்க இல்லையா? இப்போ
இல்லையே, மகாராஷ்டிரா தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க, ஹரியானா தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க.
அதில் ஆர்எஸ்எஸ் உடைய இது ரோல் இல்லையா மகாராஷ்டிரா தேர்தல்?
இல்லை, அந்த ரோல்லாம் வந்து இருந்தாலும் கூட அது BJP மோடி AmitShah வினுடைய வெற்றியாக தான் அது வந்து கருதப்படும். பாராளுமன்ற தேர்தலையே ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதாவது இந்தியா கூட்டணி வந்து சைசபிளான தொகுதிகள் வந்து 2 இடத்துலையுமே ஜெயிச்சிருக்காங்க. அப்போ சட்டமன்ற தேர்தலில் எப்படி ஜெயித்தாங்க? அப்போ அந்த நியூ BJP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த BJP யை கட்டியமைத்தது வந்து இந்த மோடி AmitShah இந்த டீமு தான் கட்டியமைத்தது. எங்கே வந்து மத பிரச்சனையை எடுக்கணும், எங்கே சாதி பிரச்சனையை எடுக்கணும், எங்கே சாதியை கன்சாலிடேட் பண்ணணும், எந்த சாதிக்கு எதிராக இன்னொரு சாதியை திரட்டணும், அப்புறம் வந்து சிறுபான்மை மக்களை வந்து அச்சுறுத்தி பெரும்பான்மையை எப்படி திரட்டுவது, இப்படி அவங்க எங்கேயோ வந்து போயிட்டாங்க. இப்போ உல்டாவா வந்து BJP வந்து ஹெட்டாகவும் சங்க பரிவார அமைப்பில் வந்து ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ் ஆகவும் வந்து இருக்குது. ஆர்எஸ்எஸ்னுடைய நிலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தினசரி ஷாக்காவுக்கு போகிறது, அப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஃபுல் டைமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சாரக்குகள் வந்து வர்றது, அந்த ட்ரெண்டெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி தினசரி ஷாக்காவுக்கு ஆள் வர்றது வந்து குறைச்சல். அதனால் அது வீக்லி ஷாக்கா மந்த்லி ஷாக்காக மாற்றிட்டாங்க. அப்போ வந்து இப்போ ஃபுல் டைமராக வருவதற்கே இப்போ வந்து பிரச்சாரக்குகள்னு சொல்லப்படக்கூடிய அந்த பதவிக்கு வர்றதுக்கு தயக்கப்படுறாங்க. ஏன்னா இன்றைக்குள்ள கலாச்சார பண்பாட்டு சூழல் என்பது வேறு மாதிரி ஆயிடுச்சு. பவரையும் இவங்க வந்து ருசிச்சிட்டாங்க. அப்போ பிரச்சாரக்குகளுக்கு வந்து சம்பளம் கொடுக்கலாமா, எப்படி அவங்கள அதிகமாக வரவழைக்கிறது, இப்படி ஒரு நெருக்கடியான நிலைமையில் ஆர்எஸ்எஸ் இருக்குது. நிறைய பேர் நினைக்கலாம், இப்போ மோடி BJP லாம் இவ்வளோ பெரிய வெற்றி பெற்ற பிறகு அதற்கு வந்து ஒரு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸே இன்றைக்கி ஆட்டங்காணுதா? அதுதான் வந்து உண்மை.
ஆனால் இப்போ மோடி அவர்களுக்கு பின்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி பனியாக்கள் இவங்க லாபி இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு பின்னாடி இருக்காங்கன்னு பொழுது, இன்னும் சொல்லப்போனால் பியூரோக்ராட்டாவே நிறைய பேர் அவங்களே இருக்காங்கன்னு பொழுது, அதை விட மோடி அவர்கள் வந்து பெரிய ஆள் ஆயிட்டார் அப்படின்றத நம்ம எப்படி?
அதை விட பதவி முக்கியமானது இல்லையா? நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து செக்ரட்டரியாக இருக்கிறீங்க, மினிஸ்டராக இருக்கிறீங்க, முழு இந்தியாவையும் கட்டுப்படுத்துகிறீங்க, சென்ட்ரல் ஏஜென்சிஸ் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடி AmitShah போய் பார்த்துட்டு வந்தார், இப்போ செங்கோட்டையன் போகிறாரு. இதை பற்றி பல பேர் டிபேட் பண்ணுறாங்க. இப்போ அதிமுக BJP கூட்டணி வரவழைப்பதற்காக எடப்பாடி ஏன் நாக்பூர் போல, செங்கோட்டையன் வந்து ஏன் நாக்பூர் போல, ஏன் AmitShah வை தேடி வந்து 3 கார் மாறி வந்து போகணும்?
ஏன்னா அது அரசியல் அப்படின்றதுனால
அரசியல் மட்டுமல்ல, முடிவெடுக்கிற பவர் சென்டர்ஸ் வந்து அவங்க தான். அப்போது ஆர்எஸ்எஸ் வந்து எதற்கு BJP க்கு பயன்படுதுன்னு சொன்னால், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து மாநில அமைப்பு செயலாளர், இங்கே வந்து கேசவ நாயம் இருக்கார் இல்லையா, அப்போ அதுக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் வந்து தேவை. அமைப்பு ரீதியாக
ஒரு கவர்னர் போஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம்,
இல்லை அதிகாரமிக்க பதவி தான் அது. அமைப்பு செயலாளர்ன்றது அதிகாரமிக்க பதவி. Annamalai யே சொல்லியிருக்காரு, திருச்சி இல்லை 2 பேருக்கு வந்து சரிசமமான பவர் இருக்குது, 2 பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்க முடியும்.
ஒரு கண்காணிப்புக்காக வச்சுக்கலாமா?
மாநில தலைவரும் அமைப்பு செயலாளரும். கட்சியினுடைய நிர்வாகம் ஃபுல்லாக அமைப்பு செயலாளர் தான். இதே போல் தேசிய அமைப்பு செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார், இவர் பிஎல் சந்தோஷ். அப்போ இவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் கேடர் வந்து அனுப்புகிறாங்க. அப்புறம் இலகணேசன், சண்முகநாதன், இந்த மாதிரி பல பேரை வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்காரர் வந்து போனவங்க தான். வாஜ்பாயும் அப்படி இருந்து போனவர் தான், மோடியும் அப்படி இருந்து போனவர் தான். அப்போது இன்றைக்கு வந்து மோடி AmitShah வினுடைய பிம்பம் என்பது வந்து அவருடைய அதிகாரம் என்பது உச்சத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு அடுத்து யாருன்னு வந்து அவங்க தான் தீர்மானிக்க முடியுமே தவிர ஆர்எஸ்எஸ் பக்கத்தில் கூட வர முடியாது.
இப்போ திடீர் விசிட்டுக்கான காரணம் என்ன? மோடி ஆர்எஸ்எஸ்க்கு போனதுக்கான காரணம்?
போனதுக்கு காரணம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழா வருது. இந்த 2025ஓட வந்து 100 ஆண்டு நிறைவு பெறுது.
ரெண்டாவது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டர்கள் வந்து அவர்களே வந்து பாஜக மயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எலெக்ஷனில் வேலை பார்க்குறதுக்கு அவங்களுடைய ரோல் வந்து தேவை. நீங்கள் ஆர்எஸ்எஸ்ன்றது நமக்கு தெரிந்த தமிழ்நாட்டு சூழலை வச்சு நீங்கள் பார்க்க முடியாது. வட இந்தியாவில் வந்து கலவரங்கள் செய்வதாக இருக்கட்டும், சிறுபான்மையினுக்கு எதிராக பெரும்பான்மை இதை கிளப்புறதா இருக்கட்டும், வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து ஃபேக் நியூஸ் அனுப்புகிறதா இருக்கட்டும், மாட்டுக்கறி வச்சுருக்கிறாங்கன்னு அடிக்கிறதா இருக்கட்டும். ஸோ அங்கே வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக மிலிட்டண்ட்டாக ஒரு தீவிரவாதிகள் போல் வந்து அவங்க வந்து செயல்படுவாங்க. அப்போ ஆர்எஸ்எஸோடைய நெட்வொர்க்கு வந்து BJP க்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. BJP க்குன்னு ஒரு தனி ஸ்ட்ரக்சர் பார்ட்டியெல்லாம் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் கேடரோடு சேர்ந்து தான் அவங்க வந்து பயணிக்க முடியும். ரெண்டாவது ஆர்எஸ்எஸ் கேடருமே மோடியை தான் முக்கியமாக கருதுறாங்க. மோகன் பகவத்தை ரெண்டாவது தான் கருதுறாங்க. எதாக இருந்தாலும் மோடிஜி. நீங்கள் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர்கிட்ட நீங்கள் தனியாக பேசுனீங்கன்னா கூட மோடியை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த நூற்றாண்டில் நம்ம இந்து ராஷ்டிர கனவை வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டோம். ஜம்மு காஷ்மீர் 370 ரத்து பண்ணிட்டோம், சிஏஏ கொண்டு வந்துட்டோம், பொது சிவில் சட்டம் வந்து உத்தரகாண்டில் கொண்டு வந்திருக்கிறோம், நாடு முழுக்க கொண்டு வர போகிறோம், ஒரே நாடு ஒரு தேர்தல், டீலிமிட்டேஷன், இப்படி அவங்களுக்கு தேவையான அந்த இந்து ராஷ்டிர கனவுக்குரிய அத்தனை அம்சங்களையும் கொண்டு வர்றதுனால அதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து என்னதான் வந்து பையன் வேலைக்கு போய் பெரிய ஆளானாலும் வீட்டில் இருக்கிற பழைய பெருசுகளுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க இல்லையா, அந்த மரியாதை தான் இந்த விஷயம்.
இப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ரெண்டு பேருக்குள்ள.
டாமினேட்டிங், அதாவது BJP வந்து ஆர்எஸ்எஸ் வந்து டாமினேட் பண்ணுது, ஆர்எஸ்எஸ் வந்து அதை ஏற்றுக்கொண்டு இருக்க வேண்டிய இடத்துல வந்து இருக்குது. ரெண்டு பேருக்கும் என்ன டிஃபரன்ஸ் இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஐடியாலஜிக்கலாக ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் இல்லை. இப்போ மோடிக்கு என்ன சித்தாந்தமோ அதே சித்தாந்தம் தான் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும். ஆர்எஸ்எஸ்ஸுக்கு ராமர் கோயில் எப்படி முக்கியமோ அல்லது பாபர் மசூதி இடிப்பது எப்படி முக்கியமோ அதே போல் வந்து ஆர்டிகிள் 370 ரத்து பண்ணுறதோ பொது சிவில் சட்டமோ எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய இதுவும் இவங்களும் வந்து சித்தாந்த ரீதியாக வேறுபாடு இல்லை.
ஆனால் இன்னொரு விஷயம் பார்க்கும்பொழுது ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தனிநபர்களை தாண்டி கொள்கையை முன்வைக்கிறது தான் அப்படின்னு அவங்களுடைய கொள்கையாக இருக்கும் பொழுது கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அதுக்கு வேற விதமாக போறாங்கன்றதான ஆர்எஸ்எஸோட ஒரு ஃபீலிங்காக இருக்காங்க.
அப்படின்னா நீங்கள் சொல்கிறது வந்து 2014லேருந்து 2024 வரைக்கும் எங்கே போனாலும் மோடி கட் அவுட்டு தான். நீங்கள் அது கர்நாடக சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, யூபியாக இருந்தாலும் சரி, யூபியில் கூட யோகி ஆதித்யநாத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க. அப்போ மோடி முகத்தையே முன்வைக்க வேண்டும்.
இல்லை, அதுதான் கேட்குறேன். அப்போ அந்த முரண்பாடு இருக்கு இல்லையா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த விஷயத்துல?
இல்லை, இது முரண்பாடு. அந்த முரண்பாடு இருந்தாலும் ரொம்ப பலவீனமான முரண்பாடு. அந்த முரண்பாட்டினால் வந்து ஒரு பெரிய பிளவோ பிரச்சனையோ வரக்கூடிய இடத்துல வந்து உருவாக்குற இடத்துல வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இல்லை. இன்றைக்கி BJP சொன்னால் ஆர்எஸ்எஸ் கேட்டுக்கிற நிலமையில தான் இருக்குது. இப்போ பல பேர் BJP க்காரங்க என்ன சொல்கிறாங்க, சாகிற வரைக்கும் மோடி தான் பிரதமர், எப்படி புட்டின் வந்து அங்கே சாகிற வரைக்கும் வந்து அதிபர்ன்ற மாதிரி சட்டங்கள்லாம் திருத்தி வச்சுருக்காரோ, இங்கே சட்டமே தேவையில்லை, எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் பிரதமராக வந்து எலெக்ட் ஆகலாம். அப்படி இருக்கும்போது அந்த முரண்பாடு வந்து இல்லை. ஆனால் இந்த குஜராத் பனியா முதலாளிகள் இன்னைக்கு இந்தியாவே கட்டுப்படுத்துகிறாங்க. அப்போ முதலாளிகள் மத்தியில் அப்படி ஒரு முரண்பாடு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அது இருக்குது. டாட்டா உள்ளிட்ட பல முதலாளிகளுக்கு வந்து இதில் வந்து அதிருப்தி இருக்குது, பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து வேற ஒரு முகம், வேற ஒரு பார்ட்டி, வேற ஒரு இது ஆள் கிடைக்குமா அப்படின்னு வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. ஒரு கால் அந்த முரண்பாடு, முதலாளிகளுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடு வந்து வெடித்து வெளியே வந்து அது வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் வந்து ஆனால் அப்படி ஒரு புதியவர் என்பது வந்து வரலாம். ஆனால் இன்றைக்கி அம்பானியோ அதானியோ அல்லது வெளிநாட்டு முதலாளிகளோ எல்லாரும் வந்து ஒரு சேர வந்து மோடியை ஆதரிக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆர்எஸ்எஸ்ல அந்த பிரச்சனைகள் முரண்பாடு வந்து இருக்குது. நம்ம வந்து தனிநபர் ஒழுக்கம் அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் BJP வேறு ரூட்டில் போகுதே. ஆனால் இது வந்து ஒரு பெருசுகளினுடைய ஒரு புலம்பலாகத்தான் இருக்குதே தவிர நடைமுறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அதுக்கு வலு இல்லை.
ஸோ முக்கியமாக வந்து மோடிக்கு இந்த முதலாளிகளோட ஆதரவு தான் வந்து இப்போ வரைக்கும் அவர் பிரதமராக நீடிக்கிறதுக்கான காரணமாக இருக்கு இல்லையா?
அதுவும் சரி, மக்கள்கிட்ட உருவாக்கப்பட்டிருக்கிற இமேஜும் சரி, தொண்டர்களும் சரி. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வட இந்திய மாநிலங்களில் இந்தி பெல்ட்டில் உள்ள தொண்டர்கள் வந்து யார் வந்து ரொம்ப வைப்ரண்டாக இந்துத்துவாவை பேசுகிறார்களோ அவங்கள வந்து ஏற்றுக்குவாங்க. இப்போ எல்கே அத்வானி வந்து ரத யாத்திரை வந்து போனார், அவர் வந்து தீவிரமாக பேசினார் அந்த காலத்தில். அதன் பிறகு வாஜ்பாய் வந்து அவரோட கொஞ்சம் சாஃப்ட்டு. இப்போ அத்வானியை விட முரளி மனோகர் ஜோஷி இன்னும் காட்டமாக பேசுவார், அவரை விட உமாபாரதி இன்னும் காட்டமாக பேசுவாங்க. ஆனால் இவங்களெல்லாம் விட வந்து மோடி வந்து இன்னும் மிக தீவிரமான இந்துத்துவவாதி. 2002 குஜராத் கலவரத்திலேயே அத்தனை 2000க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்ட போது கூட அவர் வந்து அவரை வந்து வாஜ்பாயால் கண்டிக்க முடியலை. இது ராஜதர்மத்தை மீறிவிட்டாருன்னு சொன்ன வாஜ்பாய் அதற்கு பிறகு பேக் அடிக்கிறாரு. ஏன்னா பயம், தொண்டர்கள் வந்து அப்படிப்பட்ட இதை எதிர்பார்க்குறாங்க. அதனால் வந்து இது முதலாளிகள் மட்டுமில்லை, ஒரு இந்துத்துவா மைண்ட் செட் இருக்கக்கூடிய மக்கள் தொண்டர்கள் மத்தியிலேயே வந்து மோடி இப்போ போன பாராளுமன்ற தேர்தலில் மோடி என்னங்க பிரச்சாரம் பண்ணார்? 10 ஆண்டுகளாக தான் செய்த வேலைகள், பணிகள், கொள்கைகள், திட்டங்கள் பற்றி பேசினாரா? இல்லையே. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை தானே பேசினார். அப்போ தொண்டர்கள் பாரு தலை கெத்து மாதிரி வந்து நம்ம போட்டு அடிக்கிறாங்க, முஸ்லீம்களை போட்டு அடிக்கிறாங்க, அப்படி தான் வந்து பார்ப்பாங்க. அதனால் அவங்க மத்தியிலையும் வந்து இவருக்கு செல்வாக்கு இருக்குன்றதை மறுக்க முடியாது.
ஆனால் இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து நியமிக்கப்பட்டார். அதுவே வந்து மோடிக்கு பிடிக்கல அப்படின்ற செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது மோடிக்கு மாற்றாக வேற ஒரு நபரை கொண்டுட்டு வரணுன்ற ஒரு முயற்சி கூட ஆர்எஸ்எஸ் எடுக்கலையா?
அதே ஃபட்னாவிஸ் வந்து இப்போ என்ன சொன்னார் சஞ்சய் ராவத் சொன்னதுக்கு பிறகு, இவ வந்து சஞ்சய் ராவத் சொல்கிறது முற்றிலும் தவறு. 2029 மோடி தான் எங்களுடைய பிரதமர், மோடிக்கு வாரிசுன்ற ஒரு பேச்சே எழக்கூடாது, இப்படி எதுக்கு ஜால்ரா அடிக்கணும்? அப்போ ஃபட்னாவிஸ் மட்டும் இல்லை, Annamalai யை போய் கேளுங்க, சுரேஷ் கோபியை போய் கேளுங்க, எந்த தலைவர்களை நீங்கள் கேட்டாலும் அவர்கள் மோடி தான் அடுத்த பிரதமர், அதுக்கு அடுத்து அவர் தான் பிரதமர் அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. சாகு மாதிரி அவர் தான் பிரதமர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மோடியை எதிர்த்து வெளிப்படையாக பேசுவதற்கோ கேட்பதற்கோ அங்கே ஒருத்தர் கூட இல்லை. ஒருத்தர் மட்டும் இருக்கிறார். யார் சொல்லுங்க?
ஒரு காமெடி பீஸாக இருக்கிறார். அவர் மட்டும்தான் ஒரு காமெடி பீஸாக இருக்கிறாரு தவிர வேற யாரும் வந்து அப்படி எதிர்க்க முடியாது.
தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள் மாற்றப்படுவார் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக அவருக்கு Delhi தலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பிஎல் சந்தோஷ் இவங்க தரப்புலேருந்து அதுக்கு வலுவான ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட சூழல்ல திடீர்னு இவர் மாற்றப்படுவதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? அந்த செய்திகள்
இந்த மாற்றப்படுகின்ற காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2-3 மாதங்களாக இந்திய அரசியலில் North Indian media, English media, Hindi மீடியாவில் பேசு பொருளாக இருந்தது தமிழ்நாட்டின் பிரச்சனைகள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, அதுக்கு பிறகு வந்து டீலிமிட்டேஷன், பட்ஜெட்டில் ரூன்னு போட்டுட்டீங்க, அந்த தேவநாகரி சிம்பிளை வந்து எடுத்துட்டீங்க. டீலிமிட்டேஷனுக்கு கிட்டத்தட்ட பஞ்சாப் முதல்வர்லேருந்து தெலுங்கானா முதல்வர் வரைக்கும் கேரளா முதல்வர் எல்லாத்தையும் வரவழைச்சு கூட்டம் நடத்திருக்கிறீங்க. ஒரு மாற்று BJP க்கு ஒரு மாற்று ஆல்டர்னேட்டிவ் நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறீங்க. இந்தியா கூட்டணி வந்து ரீபூட் பண்ணுறீங்க. அப்போ ஒரு டேஞ்சரான சக்தியாக வந்து திமுகவை வந்து பாஜக வந்து கருதுகிறது காங்கிரஸை விட. அப்போது இந்த திமுகவை வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது தோற்கடிக்கணும். முதல்ல வந்து அவங்களுடைய கொள்கை என்னவாக இருந்துச்சுன்னா, 2029 பாராளுமன்ற தேர்தல் தான் முக்கியம், சட்டமன்ற தேர்தலில் ஏதோ 5க்கு 2 பழுது இல்லை அப்படின்னு கூட்டணி வச்சா இல்லையோ வந்து நம்ம போயிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் இந்த 3 மாத முயற்சிகளுக்கு பிறகு திமுகவை விட்டு வைக்கக்கூடாது, திமுகவை வந்து எப்படியாவது வந்து வீட்டுக்கு அனுப்பினால் மட்டும்தான் இந்த இந்தியா கூட்டணி வந்து மீண்டும் வராது அப்படின்னு தேசிய அளவில் வந்து பயப்படுறாங்க. அப்போ அந்த பயப்படுற காரணத்தினால ஒரு வலுவான கூட்டணி அமைத்து திமுகவை வந்து வீழ்த்த வேண்டும். அதற்காக தான் வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்றாங்க. அதிமுகவோட கூட்டணி சேரணுங்கும் போதே அந்த கூட்டணியை விட்டு பிரிந்து போன முரண்பாடு யார்கிட்ட இருந்து தொடங்குதுன்னா Annamalai கிட்ட இருந்து தொடங்குது. அப்போ வந்து நீங்கள் இப்போ இந்தியாவுக்கே இந்துத்துவத்துக்கு மாற்றாக திராவிடம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக வந்து வருது, இந்தியா கூட்டணி என்ற பேரில் வந்து வருது அப்படின்னு சொன்னால் அதுக்காக வந்து சில தியாகங்களை வந்து செய்ய வேண்டியிருக்கு. அப்போ Annamalai வந்து ஆரம்பத்தில் அவர் கொடுத்த ரிப்போர்ட்டெல்லாம் என்ன, நம்ம தனித்து நின்றே வந்து நம்ம வந்து டபுள் டிஜிட்டை தாண்டி வந்து வாங்குவோம், இரண்டாவது சக்தியாக வருவோம், ஏடிஎம்கேனுடைய அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணுவோம், இதெல்லாம் வந்து சொன்னார். ஓரளவுக்கு அவங்க ஏற்றுக்கிட்டு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி விட்டாங்க. ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
லிட்டரலி ஒரு 18% ஓட்டுகள் என்டிஏக்கு வந்தது இல்லையா? அதை வந்து ஒரு கன்சிடர்டாக பண்ணலையா AmitShah?
அது பாமகவோட சேர்த்து அப்படி பல காரணங்கள் இருக்குது. அதிமுக வந்து வீக்காக இருந்துச்சு, தென் மாவட்டங்கள் வந்து ஓட்டுகள் பிரிக்கப்பட்டது, இப்படி பல காரணங்கள் இருக்குது. இப்போ
இல்லைனா பாஜக வந்து மைனஸ் அப்படின்னு பார்க்கப்படுற இடத்துல ஒரு 18% ஒரு ரீசனபிளான ஒரு இது இல்லையா?
ஆனால் வெற்றி, அதை விட வெற்றி முக்கியம் இல்லையா?
இல்லை ஒரே தேர்தலில் வந்துருமா அது?
இல்லை, அப்போ அது அவங்களுக்கு வந்தாகணும்.
நீங்கள் இந்த 26 தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா திரும்ப இந்த ஆல் இண்டியா மீட்டிங் முதலமைச்சர்கள்லாம் வாங்க, இன்னும் மாநில சுயாட்சி. இப்போ மாநில சுயாட்சின்னு பேசுனீங்கன்னா இந்த டீலிமிட்டேஷனால ஆதாயம் பெறக்கூடிய முதல்வர்கள் கூட வருவாங்க. அகிலேஷ் யாதவ் வருவார் இல்லையா, லாலு பிரசாத் கட்சி அதிலிருந்து அவர் தேஜஸ்வி யாதவ் வருவார், இவங்க எல்லாருமே வருவாங்க. அப்போ இந்த பிளாக் வந்து இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங் ஆயிடக்கூடாது அப்படின்றது BJP யினோட நோக்கம். அதுக்காகத்தான் Annamalai வந்து மாற்றப்படலாம் அல்லது மாற்றலாம் அப்படின்ற அவங்க முடிவுக்கு வர்றதுக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியமான காரணம். அப்போ ஏடிஎம்கே சைடு எடப்பாடிக்கும் வந்து ஒரு மதிப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்களை தானே வந்து உங்கள் தலைவர்கள் அவர் தானே திட்டினாரு, அவரை நாங்கள் மாற்றிட்டோம் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லு.
எடப்பாடி டிமாண்டை வந்து ஏத்துக்கிற அளவுக்கு AmitShah அவர்கள் வந்து அவ்வளவு லிபரலா இருக்காரா அந்த விஷயத்துல?
This is not a demand. இது வந்து என்ன சொல்கிறது, இது இவங்க இப்போ Annamalai க்கும் AmitShah வுக்கும் மோடிக்கும் வந்து கருத்து வேறுபாடு இல்லை. திமுகவை தோற்கடிக்கணுன்றதில் கருத்து வேறுபாடு இல்லை. எப்படி தோற்கடிக்க முடியும் அப்படின்றதுல அவங்க வந்து ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. யார் ரிஸ்க் எடுக்க தயாரா? AmitShah வந்து ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. போன தேர்தல் போல இந்த தேர்தலில் வந்து Annamalai முடிவுகளை கேட்டுக்கொண்டு நம்ம வந்து நடக்க முடியாது. போனவங்களே Annamalai முடிவுகளை மட்டும் இல்லை, அவங்களே பல சர்வேயெல்லாம் எடுத்து ஒரு முடிவு செஞ்சுருக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் ரொம்ப குரூஷியலான தேர்தல். இதில் திமுக ஜெயிச்சிருச்சுன்னா இந்தியா முழுக்க வந்து ஒரு மாற்று இந்தியா வந்து உருவாயிரும். ஒரு நிழல் பாராளுமன்றம் போல் இவங்க கூடி பேசி ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. அதனால வந்து Annamalai வந்து மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த காரணத்தினால எடப்பாடிக்கு ஒரு மகிழ்ச்சியே தவிர எடப்பாடி விரும்பி இந்த மாற்றம் நடக்கல.
ஆனா Annamalai அவர்கள் வச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, 2031 நிச்சயமா பாஜகவினுடைய ஆட்சி அமைத்தே தீரும். அதுக்கு 2026 நம்ம அதிமுகவோட கூட்டணிக்கு போனோம் அப்படின்னா திரும்ப அவர்களுக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால இந்த 2026லயுமே வந்து நம்ம தனித்து போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து Annamalai சொன்னா சொல்றாரு. அது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு உதவியா இருக்காதா தமிழ்நாட்டுல?
அதாவதுங்க, யதார்த்தம் வந்து என்னன்றது வந்து நம்மளை விட வந்து BJP யினுடைய தலைமைக்கு வந்து நல்லாவே தெரியும். இப்போ Annamalai என்னதான் போட்டு உருட்டினா கூட நீங்கள் வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வந்து இங்கே இந்தியா கூட்டணி திமுக கூட்டணி வந்து ஜெயிச்சிருச்சு. அவங்க 240 வந்து வாங்கிட்டாங்க. நீங்கள் சொல்வது போல் அவங்க வேறு சிந்தனைக்கு வந்திருக்கணும்னா அவங்க வந்து மோடி சொன்னது போல் 400 இந்த சார்சோ பாரா அந்த எண்ணிக்கை அடைந்திருந்தால் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சொல்கிற அந்த சோதனை முயற்சிகள் வந்து எடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கே வந்து மத்தியில் வந்து போதிய பெரும்பான்மை வந்து இல்லை, கூட்டணி அரசாகத்தான் வந்து இருக்குது. அதனால் இனிமே வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் வந்து அப்படி தான் வந்து பார்ப்பாங்க. இங்கே வந்து ஒரு ஆன்டி இந்துத்துவா, ஆன்டி மோடி இந்த சென்டிமெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து திமுகவை கடந்து பொதுமக்கள்கிட்டயே வந்து இருக்குது. இப்போ விஜய் கூட ஒரு பேச்சுக்கு கூட கொள்கை எதிரின்னு BJP வந்து சொல்கிறாரு. சீமான் கூட ஒரு பேச்சுக்கு வந்து BJP வந்து எதிர்க்கிறாரு. அதிமுக வந்து கொள்கை எதிர்க்கலைனாலும் BJP யினுடைய அந்த மும்மொழி கொள்கை திணிப்பாக இருக்கட்டும், இந்தி திணிப்பாக இருக்கட்டும், டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எதிர்க்குது. அப்போ இந்த ஓவரால் நீட்டை வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க BJP தவிர. அப்போ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது BJP தனியாக நின்றால் மண்ணை கவ்வும் என்பது AmitShah வுக்கும் BJP தலைமைக்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால தான் அவங்க வந்து கூட்டணிக்கு வராங்க.
இப்போ இந்த கூட்டணி அமைச்சா மட்டும் அரித்மெட்டிக்காக வந்து பலன் கொடுக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்களா அதிமுகவோட?
அப்படி நினைக்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது மாதிரி அது வந்து அந்த அப்படி ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் அவங்க வந்து BJP எதிர்த்து பேசிவிட்டு இன்று வந்து மீண்டும் கூட்டணி அப்படின்னு பேசும்போது மக்கள் தொண்டர்கள் எந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்குவாங்க. BJP ஓட்டு வேணால் ஏடிஎம்கேவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஏடிஎம்கே ஓட்டு BJP க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து இருக்குது. பட் அதுக்கும் வந்து BJP வந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, இன்னும் கூட்டணி எப்படி வலுப்படுத்துறது, இன்னும் திமுகவுக்கு எதிரான நரேட்டிவ், ஊழல், குடும்ப ஆட்சி, இப்போ டாஸ்மாக் ரைடு மாதிரி இன்னும் வருங்காலத்தில் வந்து தீவிரமான ரைடு, அந்த பிளான்லாம் இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் வைத்து இந்த கணக்கு வந்து இருக்கலாமே தவிர வெறும் கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றது மட்டும் இல்லை, எல்லாம் சேர்ந்தது தான், ஒரு ஹோல் பேக்கேஜ்.
ஆனால் இப்போ ஒரு பக்கம் வந்து இப்போ Annamalai ஒருவேளை மாற்றப்பட்டால் வந்து இன்னும் ஒரு வருடம் தான் தேர்தல் இருக்கும் பொழுது இப்போ புதிய தலைவர் அதை நியமிக்கிறதன் மூலமாக ஒரு பலன் தமிழ்நாட்டிலேயாவது பாஜகவுக்கு வந்து பயன் தருமா? அது
Annamalai வந்து பதவியேற்ற பிறகு என்ன செஞ்சார்? மீடியாவை அடிக்கடி சந்தித்தார், நிறைய கான்ட்ரவர்சியாக வந்து பேசினார். ஆனால் அவர் எடுத்த போராட்டங்கள் ஏதாவது ஒன்றாவது வெற்றி அடைந்ததா? மைக்கேல் பெட்டி வந்து முதல் உதாரணம். மைக்கேல் பெட்டி மதமாற்றத்துக்காக நடந்த தற்கொலை அப்படின்னு வந்து சொன்னார், அது புட்டுக்குச்சு. அப்புறம் வந்து சேலம் இராணுவ வீரர் வந்து இராணுவ வீரருக்கே பாதுகாப்பு இல்லைன்னாரு, அது குடும்ப தகராறுன்னு ஆகிப்போச்சு. இப்படி அப்புறம் திருப்பரங்குன்றம் எடுத்தாங்க. இப்படி மத ரீதியான விஷயங்களை தான் எடுக்கிறாங்களே தவிர டே டு டே லைஃப்பில் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ உதாரணத்துக்கு விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு கூட ஒன்றிய அரசு தான் காரணம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அல்லது சாம்சங் தொழிலாளிகள் போராட்டம், 12 மணி நேரம் வேலைன்னு வந்து திமுக வந்து கொண்டு வந்துச்சு. இப்படி மக்கள் பிரச்சனைக்கு எதுக்காவது BJP வந்து போராடி இருக்குதா? அதில் ஒரு ரிசல்ட் காட்டியிருக்குதா? இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த சம்பவத்துக்காக கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு தான் கொண்டு போகிறாங்களே தவிர, அதில் வந்து சாட்டை அடிலாம் பண்ணாரே தவிர, உண்மையிலே மக்கள் நலனுக்காக Annamalai வந்து ஒரு போராட்டம் பண்ணி வந்து அவர் வந்து ஜெயிக்கலை. மற்றபடி புதியவர்கள்ட்ட அவர் வந்து ஐபிஎஸ் படித்து ரிசைன் பண்ணிட்டு வந்தவர், ஊழல் இல்லாதவர் இப்படின்னு சொல்லி ஒரு இமேஜை உருவாக்கி ஒரு இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு கவர்ச்சியாக அவர் வந்தார். அந்த கவர்ச்சிக்கு வந்து சீமான் போட்டியாக இருந்தார். இப்போ ரெண்டு பேருக்கும் போட்டியாக வந்து விஜய் வந்து வந்துட்டார். அதனால் வந்து இப்போ Annamalai போகிறதுனால BJP க்கு வந்து பெரிய நட்டமும் இல்லை, அவர் இருக்கிறதுனால பெரிய லாபமும் இல்லை.
ட்விட்டர் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் பொழுது Annamalai தான் தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஹேஷ்டேக்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஒருவேளை மாற்றப்பட்டார் அப்படின்னா தமிழக பாஜக ரெண்டா உடையும் அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள் சொல்றாங்க. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா?
BJP எல்லாம் வந்து ரெண்டாக உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை தமிழ்நாட்டில் சொல்றேன் குறிப்பா.
தமிழ்நாட்டில் கூட அப்படி உடைவதற்கு வாய்ப்பே இல்லை. அது என்ன ஏடிஎம்கேவா? அப்படி வந்து கிடையாது. அப்படிலாம் உடைச்சிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா BJP யினுடைய ஹைராக்கியும் சரி, அதனுடைய ஃபங்க்ஷனும் சரி, என்ன மாதிரி சிஸ்டத்தில் செயல்படுது அப்படின்றது நல்லா தெரியும். BJP யிலேருந்து தனிநபர்கள் வேண்டுமானால் வெளியேறலாமே தவிர, நீங்கள் இந்திய அளவில் யோசிச்சு பாருங்கள், மற்ற கட்சிகளை உடச்சி இவங்க கொண்டு வந்திருக்காங்களே தவிர எங்கேயாவது BJP ரெண்டாக பிளவுபட்டிருக்குது, BJP லேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே போய் சுயேட்சையாக போட்டிடுவாங்க, அது வேணால் நீங்கள் சொல்கிறது மாதிரி நடக்கலாம். கட்சி ரீதியாக வரும்போது அப்படி வந்து உடைவதற்கு வந்து வாய்ப்பு இல்லை. பல்ல கடிச்சிட்டு சகிச்சுக்குவாங்க. கோஷ்டி பூசல் வந்து இருக்கும். இப்போ பொன்னார் ஒரு டீமு, எச்ராஜா ஒரு டீமு, Annamalai ஒரு டீமு, வானதி ஒரு டீமு, தமிழிசை ஒரு டீமு, நயினார் நாகேந்திரன் ஒரு டீமு, இப்படி பல டீம்கள் வந்து இருக்கும். பல டீம்கள் வந்து யார் நம்ம வந்து தமிழ்நாட்டில் செல்வாக்கு செலுத்துவது அதில் போட்டி இருக்கலாம். ஆனால் ஒரு கட்சியாக தான் இருப்பாங்க.
புதிய தலைவராக ஒருவேளை வானதி அவர்கள் அந்த ரேஸ்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க, நயினார் ரேஸ்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. இவர்கள் இந்த ஆப்ஷன் அவங்க தேர்ந்தெடுப்பாங்களா தேசிய தலைமை? இல்ல திருமுருகனும் சரி அல்லது Annamalai யும் சரி திடீர்னு ஒரு புது முகத்தை தான் அறிமுகப்படுத்துனாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கா பாஜக?
அநேகமாக சாதியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர், வானதி சீனிவாசன் கொங்கு வேளாள கவுண்டரு. Annamalai யை பற்றி மோடி சொல்லும்போது ஒரு சிறப்புமிக்க பாரம்பரிய சாதியை சேர்ந்தவர்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த சாதியை கணக்கு வைத்து தான் தலைவர் தெரிவு இருக்கும். அறியப்பட்ட முகங்களாக வந்து இருக்கும். அது இல்லாமல் வந்து தெரிவு செய்ய மாட்டாங்க. இப்போ வானதி சீனிவாசனை எலெக்ட் பண்ணால் அந்த கொங்கு பெல்ட்டில் ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் BJP க்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது, அவங்களுக்கும் ஒரு பிரபலம் வந்து இருக்குது. Annamalai போல் அவங்களும் மீடியாவையோ அல்லது எதிர்கட்சிகளையோ ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமை வந்து படைத்தவர், எம்எல்ஏவாகவும் இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் இதில் ஏடிஎம்கேல இருந்து அந்த அனுபவத்தில் வந்து அந்த கட்டமைப்பு பற்றி தெரிந்தவர், ஒரு நல்ல ஆர்கனைசர், பேசுகிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த பலம் அவருக்கு இருக்குது. அவருக்கு வந்து திருநெல்வேலியில் ஓரளவு செல்வாக்கு இருக்குது. சாதி ரீதியான வாக்குகளை வந்து அவரால் வந்து அணிதிரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி BJP வந்து அப்படி கருதலாம். அந்த கோணத்தில் தெரிவு செய்வாங்க.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.